தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா அய்யாநாதன் அவர்கள் இன்றைய தினம் விஜய் அவர்களை குறித்து பேசும்பொழுது விஜய் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர் போடுற அனைத்து டிவிட்டுமே பார்த்துட்டு அப்படின்னா அவர்கள் கட்சி சார்ந்தவர்கள் வந்து போடுற டிவிட்டு தான், ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல அடுக்கடுக்கான பல விஷயத்தை பேசியிருக்காரு. ஸோ அது குறித்து இந்த காணொலி நம்ம விரிவாக பேச போகிறோம். ஐயா அய்யாநாதன் அவர்கள் குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நான் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து வந்து தமிழ் தேசிய தளத்தில் பயணித்து வந்த நபர் தான். நாம் தமிழ் கட்சியோடு சில முரண்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறது மறுக்க இயலாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு நான் சீமான் அவர்களை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பேர் வழியில் விஜய் அவர்களோடு நாங்கள் தொடர்பு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல சேனலில் போய் உட்காந்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை வந்து மறைமுகமாக சாடியிருப்பார். இன்னும் மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தலைவர் வந்தால் சரியாகிவிடும், தளபதி வந்தால் சரியாகிவிடும், விஜய் தான் எல்லாத்துக்கும் வந்து தேர்தல் வந்து மாற்றம் அமைய போறாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து உயர்த்தி பேசிட்டு இருப்பார். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. கடைசி கட்டமாக எங்கே வந்து நின்றுது அப்படின்னா விஜய் அவர்கள் போட்ட முதல் மாநாடுல திமுகவை பேசியதற்கு பிறகு மற்ற எந்த கட்சியுமே அவர் பேசியிருக்க மாட்டார். விஜய் அவர்கள் அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், மற்ற பாமக போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள் யாருமே பேசாமல் நேரடியாக திமுகவை விமர்சித்து விட்டு அடுத்த கட்டமாக நான் சீமான் அவர்களிடம் வந்திருப்பார். மறைமுகமாக பல இடங்களில் வந்து ஆனால் சீமான் அவர்களை நக்கல் பண்ணி மேடையிலே பேசியிருப்பார், மாநாடு மேடையில். ஸோ இதெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கே ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து கட்சி ஆரம்பித்த போதாக இருக்கட்டும், அந்த கொடியை அறிவித்த போதாக இருக்கட்டும், இப்படி பக்கபலமாக நின்றிருக்கிறார். தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பலமுறை சந்தித்து பேசியிருக்கிறார், இதெல்லாம் குறித்து விவாதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ இப்படி கூடவே இருந்த ஒரு நபரை முதல் மாநாடு மேடையில் ஏறி திட்டின உடனே அண்ணன் சீமான் அவர்களுமே அந்த இடத்துல கோவப்பட்டிருப்பார். அதையுமே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ அனைத்திற்குமே காரணம் யார் மூல காரணமாக இருந்திருக்கா அப்படின்னா அப்போ அய்யாநாதன் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறத வெளிவந்த ஒரு செய்தியாக இருந்ததுங்க. நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ அப்படிப்பட்ட அய்யாநாதன் அவர்களே தற்பொழுது சூழல் இந்த அளவுக்கு மாறி பேசியிருக்கார் அப்படின்னு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்பொழுது அதற்கு அந்த காணொலியில அவர் பதிலே கொடுத்திருக்காருங்க. அதாவது தற்பொழுதைய சூழலில் புதிய நபர்களாக வந்து இப்போ ஐயா ஆதவ் அர்ஜுனா போன்ற நபர்களாக இருக்கட்டும், ஐயா நிர்மல்குமார் போன்ற நபர்களாக இருக்கட்டும், அதிமுக பாஜக போன்ற கட்சிகளையும் தற்பொழுது சூழல் வந்து சேர்வது அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒவ்வாத ஒரு நிலைமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது புதிய புதிய நபர்களை எந்த ஒரு அடிப்படையுமே இல்லாமல் எப்படி நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க, நேராக கார் விட்டு இறங்கி வராரு, நேராக உள்ள போறாரு, அவருக்கு வந்து பொதுச் செயலாளர் கொடுத்துட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சு இன்றைய தினம் வந்து விஜய் அவர்கள் வந்து விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு. போதாத குறைக்கு விஜய் அவர்களுக்கு அதில் ஒன்றுமே தெரியாது, எந்த ஒரு ட்வீட்டுமே அவர் வந்து போட மாட்டார் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதே ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் வந்து எல்லா ட்வீட்டும் பண்ணிட்டு இருக்காரு, அவர் தான் கட்சியை நிர்வகிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுலாம் வந்து இன்றைய தினம் வந்து பேசியிருக்காரு. ஸோ இவர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எப்படி திமுக பிரசாந்த் கிஷோரோ அது போன்ற நபர் தான் இந்த கட்சிக்கு இவர் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் தான் கட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு. அம்பேத்கர் அவர்கள் ஆரம்பத்தில் பேசுற உடனே ஒரு ட்வீட் போட்டு உடனே கண்டிச்சிங்க இல்லையா, இப்போ அம்பே தொடர்ச்சியா பெரியார் பேசிட்டு இருக்காங்க, நீங்க வாயை திறக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சு விஜய் அவர்களை ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க வாக்கரசியல் மட்டும் தான் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. மக்களுடைய வாழ்க்கையை பற்றி அவருடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டாரு, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க மாட்டாரு. முழுக்க முழுக்க நமக்கு என்ன பண்ணா இந்த மக்கள் வாக்குகள் போடுவாங்க அப்படின்னு மட்டும் சிந்திச்சுட்டு இருக்காரு. என்னெல்லாம் பண்ணா அந்த மக்கள் நமக்கு வாக்குகள் போடுவார்களோ அது எல்லாமே நம்ம பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு இன்றைய தினம். ஸோ இப்படி தனக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஆதங்கத்தில் இதெல்லாம் பேசியிருக்காரா அப்படின்னு ஒன்று தெரிய வரல. ஆனால் நான் சீமான் அவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் விஜய் அவர்கள் தக்க பதிலடி கொடுத்த உடனே விஜய் அவர்கள் உணர்ந்து விட்டார். ஐயநாதன் அவர்கள் நம்மோடு இருந்தால் நமக்கு இன்னுமே பின்னாடி ஏற்படுமே தவிர நமக்கு ஒருபோதும் வந்து இவர் பயனளிக்க மாட்டார் அப்படிங்கிறத உணர்ந்து விட்டார் விஜய் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஏன்னா நான் சீமான் அவர்களை எதிர்த்து விட்டு தேவையில்லாத ஒரு வேலையை நம்ம பார்த்து விட்டோம் அப்படிங்கிறத அப்பயே அவர் உணர்ந்திருப்பார் விஜய் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது. இதை பற்றி உங்களோட கருத்தில் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.